Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாபெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நாட்டுக்கு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்குது. இந்த கிரகநிலைகள் மாறுது, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சந்திராஷ்டமம், எல்லா கிரகங்களும் அவங்கவுங்க நிலையிலேருந்து ஒரு காலகட்டத்தில் மாறதான் செய்வாங்க. ஆனால் அவங்க மாறுறாங்க, நமக்கு வர்றாங்க, நமக்கு எட்டில் வராங்க, நமக்கு ஏழில் வராங்க, நமக்கு ஆறில் வராங்க, நமக்கு பன்னெண்டில் வராங்க, நமக்கு பத்தில் வராங்க அப்படின்னா ஒரு பயம் வந்துடுது. இந்த பயத்திலிருந்தெல்லாம் நம்ம விடுபடணும் அப்படின்னா மகாபெரியவா ரொம்ப எளிமையான ஒரு வழியை சொல்லியிருக்காங்க. நவகிரகங்கள் எல்லாம் அவங்களுடைய தொழிலை அவங்க செய்கிறாங்க. நீ ஏன் பயப்படுற, நீ என்ன செய்யணுமோ அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா ரொம்ப அருமையான ஒரு வழி. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மார்கழி மாதம் இந்த கிரகங்கள் எல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, எட்டு கிரகங்கள் ஒன்றா சேருது, அஷ்ட கிரகங்கள் ஒன்றா சேருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பெரியவா என்ன பண்ணுறாங்கன்னா, இது நாட்டுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும், மக்களுக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் மக்களை வந்து அதை அதை எதிர்கொள்கிற அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட ஒரு சக்தியை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எச்சரிக்கை விடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன விடுறாங்க எச்சரிக்கை அப்படின்னா, எல்லாருமே வீட்டில் தினமும் கோளறு பதிகம் படிங்க. திருஞான சம்பந்தர் இயற்றிய கோளறு பதிகம். அது எப்படி இயற்றுனாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. நான் சின்ன சின்ன ஷார்ட்டாக சொல்லிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப மதுரையில் மங்கையர்க்கரசியார் எல்லாருக்குமே தெரியும். அவங்களுடைய வீட்டுக்காரர் வந்து நின்ற சீர் நெடுமாறன். அவர் பாண்டிய மன்னர் தான். பாண்டியர் வந்து சமண மதத்தை தழுவினவர். மங்கையர்க்கரசியார் சைவ மதத்தை தழுவினவங்க. கொஞ்சம் சைவத்தில் இருக்கிறவங்களெல்லாம் பாடா படுத்துகிறாங்க. அப்போ மங்கையர்க்கரசியார் கேட்குறாரு திருஞான சம்பந்தர்கிட்ட, நீங்கள் மதுரைக்கு வரணும், மதுரைக்கு வந்து சைவம் வந்து தழை தோங்கிறதுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவரும் வந்து திருஞான சம்பந்தரும் அங்கே மதுரைக்கு போகிறாங்க. மதுரைக்கு போயிட்டு இந்த பாடலை தான் ஏற்றுறாங்க. இது வந்து கிரகத்தினுடைய சூழ்நிலையாக கூட இருக்கலாம், ஆனால் அதையும் வெல்ல முடியும் நம்மளால் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாடலை ஏற்றுறாங்க. என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோளறு பதிகம். அந்த கோளறு பதிகத்தில் முதல் பாடல் மட்டும் நான் படிக்கிறேன். உங்களால் முடிஞ்சிச்சுன்னா மொத்தமும் படிங்க, இல்லைன்னா இந்த ஒரே ஒரு பேரா மட்டுமாவது நீங்கள் படிங்க, ஒரே ஒரு பாடலை மட்டுமாவது நீங்கள் படிங்க. பாடல் பார்க்கலாங்களா? வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாருமே சிவனடியாராக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நவகிரகங்கள் அப்படிங்கிறது தொந்தரவு கொடுக்காது. இந்த பாடலை எல்லாரையும் படிக்க வச்சாங்களாம் பெரியவா. அப்போ எல்லாருக்கும் அச்சடித்து கொடுத்தாங்களாம். எல்லா கோயிலில், ஊரில் இருக்கிறவங்களுக்கு, கோயிலுக்கு போகிறவங்களுக்கு, ஸ்கூலில், காலேஜில் எல்லாரையும் படிக்க வச்சாங்களாம். என்ன ஒரு அதிர்ஷ்டம், என்ன ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பம் நடந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு கெடுதலுமே நடக்காமல் போயிடுச்சு. அது வந்து இந்த இதனுடைய வைப்ரேஷன், இது இந்த மா இந்த வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மாத்திரைன்னு சொல்லுவோம் தமிழில். இது எல்லாத்துக்குமே ஒரு மருந்து ஒலி உண்டு. அந்த ஒலி என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு வரக்கூடிய எதிர்மறையை நேர்மறையாக மாற்றி விடுது. அந்த அளவுக்கு சக்தி கொண்டது இந்த கோளறு பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. அப்போ எல்லாருமே வீட்டில் தினமும் படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம எந்த கோள்களையுமே பார்த்து பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரே ஒரு பாடலை மட்டுமாவது படிங்க. உங்களுக்கு நேரம் இருக்குன்னா நீங்கள் முழுவதுமே படிங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இது மகா பெரியவாவுடைய வாக்கு. உங்களுக்கு ஜோசியம் பார்க்கணும், மலர் மருத்துவம் பற்றி கேட்கணும், படிக்கணும் அப்படின்னா இந்த இதில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.